ஹாய்ங்க, நாங்க தான் உங்களுக்கு Karthi Kavitha. இன்னைக்கு வந்து என்ன விளையாட்டு பார்க்க போறோம்னா, நாங்க வந்து இன்னைக்கு ஈரோடு போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தோம். இன்னைக்கு என்ன ஷாப்பிங் பண்ணோம்னா, நம்ம வீட்டுல வந்து ஃபங்க்ஷன் வருது. அதனால வந்து நம்ம இன்னைக்கு காலையில ஈரோடு போயிட்டு மூன்றரை மணிக்கு தான் வந்தேன். எல்லாம் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தேன். அந்த விழாக்கு தான் இப்போ நீங்க வந்து பார்க்க போறீங்க.
எங்கம்மா சுத்தம் படுத்து?
அடுத்து மளிகை ஜாமான் வாங்குவோம்.
ஏதாவது மசாலா ஐட்டம்லாம் வந்து ஹோல்சேல்ல வாங்க போறாங்களா, அதுக்கு வந்து சுத்திட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
ஆ சொல்லுங்கம்மா.
அடுத்து மளிகை ஜாமான்லாம் லிஸ்ட் போட்டு கோயில்ல கொடுத்துருக்காங்களா, அதெல்லாம் வாங்க போறோங்க.
கோயில்ல கொடுக்கல, சமையல் கடைங்க.
ஆ அதான் சமையல்காரங்க.
சமையல்காரங்க கொடுத்துருக்காங்க கெடா வெட்டுக்கு.
ஆ ம்
என்ன அடுத்து
மலை மூட்டை எவ்வளோ?
அடுத்து பூண்டு வாங்க போறோம், அதனால வந்துருக்கோம்.
நானூறு.
எவ்வளோ வாங்கி
அது
அது அதுதான்
எவ்வளவு?
முன்னூத்தி எண்பது இதுல நல்லாதான் இருக்கு.
நல்லா அது வந்து
ஏன்
இங்க வா, வீடியோ பாரு. அம்மா அங்க நிக்கிறா. இது ரோட்ல மடியில உட்கார்றதுக்கு இடம் இல்லை இது. வா ஏந்திரு போ. சும்மா உக்காந்த போலாமா? ஆ எல்லாம் பூண்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க.
அதெல்லாம் ஐம்பது ரூபா தான் வரும்னு நினைக்கிறேன்.
அடுத்து வந்து இங்க சாப்பிட வந்திருக்காங்க.
ஆமாங்க, காபி சாப்பிட.
என்னங்க சொல்லுங்க.
சொல்லு ஜீவா.
சொல்லு போன் பண்ண.
சரி சரி.
வெக்கப்பட்டுட்டே சொல்றான் அப்படி. தண்ணி சுடு தண்ணியா இதா? சரி சரி.
சிவா
வா, போட்டு வரக்கூடாதா?
இப்போ எங்கம்மா போற? போ.
வாங்க, துணி எடுக்க போறோம். எல்லாம் சிவா விடுமாமா.
ஆ நீ போ.
சிவா துணி எடுக்க போறான். யாருக்கு எடுக்க போற?
யாருக்கு சிவா எடுக்க போற? எனக்கு தான் எடுக்க போறியா?
அம்மாவா? அடுத்து வந்து அண்ணனுக்கு ட்ரெஸ் எடுக்க வந்துருக்காங்க.
வா சிவா இங்க. அது என்ன கிளாத் மாமா?
இது
என்னமோ ஒரு கிளாத்து நீ எடுத்தியே ட்ரெஸ்ஸு,
லைக்ராவா? அது தெரியல குள்ள, அது நைலான். அது செட் ஆகுது, க உருக்கமா இருக்கும் அது.
உருக்கமா இருக்கும்.
ம் யாரு என்ன கடைக்கு வந்துட்டு பறி கொடுத்த மாதிரி வந்துட்டு வா, எஞ்சி போங்க.
அவங்க சட்டை செலெக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க, நாங்க உட்காந்துருக்கோம். ரொம்ப சைலண்டா இருக்கு.
ஆமா யாருமே இல்லை.
ஒரு ஒரு மேடே அடிக்காச்சு செலெக்ஷனுக்கு.
இது என்ன பிளாக்கா என்ன மயில் கலரா?
என்னப்பா?
மயில் கலரா?
ம்
நல்லா இருக்கு.
தூரத்து பார்வைக்கு இப்போ பக்கத்தில் வந்து
அங்கேயே நில்லுமா. இது கொஞ்சம் பெருசா இருக்கு. இதுல ப்ளூ வருது. இந்த எல்லா கலரும் சேர்ந்து. ஆ ஏய் இது வேற. இதுதாங்க அது நல்லா இருக்கு. இதுல ஒரு டிசைன் ஹார்ட் பீஸ்.
அடுத்து என்ன உங்களை தேடிட்டு இருக்கீங்க?
சும்மா ஏதாவது பார்த்துட்டு வரேன்.
அடுத்து இங்க அரக்கம் வந்திருக்காங்க, ஏதாவது வாங்கணும்னு சொல்லி.
எங்க அக்கா தான் வளையல் எடுக்கிறா. ஏங்க இந்த காரியங்களே ஸ்கூலுக்கு போட்டு போறதுக்கா?
ஆனா அவளுக்கும் இந்த வகை.
நல்லா இருக்கா சிவா? போட்டுக்கிட்டோம். பில் போடுறது
பெருசா இருக்குமா?
பெருசாதாம்மா இருக்கும்.
ஆமா,
அப்படியே எடுத்த
உங்க பர்ச்சேசிங்லாம் போய் முடியாது போல் இருக்கேன்.
இது அவ்வளவுதான் முடிஞ்சது.
இது போட்டா நல்லா தான் இருக்கும்.
கூடுன்னா
வாங்குறத காசு ஒன்றும் இல்லை. ஆ நான் முடிஞ்சாமா?
சும்மா பார்த்துட்டு இருக்கேன், இரு பாப்போம். சுத்தி திரும்ப வந்த இடத்துக்கே வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் இருந்து திரும்ப மறுபடியும் அங்க போகணும்.
ஆமா, ஒரு ரவுண்டு போகணும்.
ஆமா,
ஏமா
கப்பு வாங்க போறாங்க. வந்து பாயசத்துக்கும் இதுக்கும் கப்பு வாங்கியிருக்கோங்க. எங்க அக்கா போன்ல லிஸ்ட் எடுத்து வச்சுக்கிட்டா. அந்த லிஸ்ட்டை பார்த்து பார்த்து சொல்றா. வா உள்ள. ஏன்?
ஆ நான் அப்புறம் நான் வந்துட்டு யாரும் வீடியோ எடுக்கிறது? நீ வாங்கிட்டு வாங்க, நான் வெளில நிக்கிறேன்.
ஆ சரி. அங்கேயும் இங்கேயும் அலையிறதாங்க இன்னைக்கு வேலை,
ஆ புரியல.
அலைச்சல்.
மாமா வாமா,
இங்கேயே உக்காந்துக்கலாம் மாட்டுக்கு, காலே வலிக்குது.
கலை சுத்திட்டே தாங்க இருக்கும்.
ஓரமா
ஆ மேடம் நின்று நின்று பார்த்து வந்து உக்காந்துக்கிட்டாங்க, ஒன்றும் முடியலையா.
உண்மையா பசி எனக்கு மயக்கமே வருது அந்த அளவுக்கு.
அந்த கேப்பில் இன்னைக்கு நிறைய வீடியோ எடுத்தது தாங்க மிச்சம்.
சாப்பாடு வாங்கி தரேன்னு சொன்னாலா நான் தான் சரி வேணாம்.
சாப்பிட விருப்பம் இல்லை, ஹோட்டலில் சாப்பிட பிடிக்கல.
அதுவும் இல்லாம எதுக்கு வேஸ்டா செலவு பண்ணிக்கிட்டு, அது பேசாம பத்து ரூபா ப இருபது ரூபா போட்டு ஒரு சமோசா வாங்கி சாப்பிடலாம். அதுவும் விலை ஜாஸ்தி தான். சரி வேணாம் விடு.
பாருங்க, தெருவெல்லாம் ஃபுல்லாக கிரௌண்டு தான் எங்கே பார்த்தாலும்.
சிவா பாருமாம்மா.
ஆமாம், அந்த வாட்சை விட மாட்டா. சிவா எங்கே பாரு? சிவா டயர்டாக உட்காந்துருக்கேன்.
காலையில இருந்து சாப்பிடலங்க. அதான்
ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டோங்க. அவங்க பின்னாடி வந்துட்டு இருக்காங்க, நாங்கள் முன்னாடி வந்துட்டோம். ஏன்னா ஆட்டோ வச்சா செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு வண்டியிலே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். வந்து உட்காந்துருக்கோம், வந்துட்டு இருக்காங்க.
ஆட்டோ வைக்கிறேன்னு சொன்னான். ஏன்னா எடுத்துட்டு வர முடியாது, இத்தனை கட்டை பை, இத்தனை மளிகை ஜாமான். சரி வண்டியிலே கொண்டுட்டு போயிடலான்னு காலையில இருந்து அலைஞ்சு அலைஞ்சு மயக்கம் வருது. அடுப்பு வேற ரிப்பேரா, சரி பண்ண சாயங்காலம் அஞ்சு மணி ஆகிட்டாங்க.
தண்ணி குடிங்க.
குடிச்சிட்டு வந்தாங்க. அதாங்க வீட்டுக்கு வந்தாச்சு. தோசை ஊத்திட்டு இருக்கா. இது என் வீட்டுக்காரே சொல்லிட்டாரு, நான் வேற ஒரு டைம் சொல்றேன்.
கோதுமை தோசை ஊத்திட்டு இருக்கிறேன். கோதுமை தோசை ஊத்திட்டு இருக்கிறேன்.
ஆமா
திடீர்னு வந்து அரிசி பருப்பு சாப்பாடு இருக்கு, அது வேணும் வேண்டாமாமா, அதனால கோதுமை தோசை சட்னி அரைச்சனா காலையில எழுந்துட்டு சரி கோதுமை தோசை ஊத்துட்டுமானா சரி.
அதுக்குள்ள வேற ஒரு கமாண்டு. அட பாவி, அதுக்குள்ள வீடு காரெல்லாம் வாங்கிட்டடா.
ஆஹ் அதுக்குள்ள ஒரு கமெண்ட்.
என்னன்னு
எதுவுமே நம்ம வீடு இல்லைங்க.
உட்காருமா சீக்கிரம்
அவனுங்களாம் அடங்க மாட்டானுங்க விடுகைதா.
வீடியோவுக்கு. அண்ணா வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு துண்டை போட்டு உட்காந்தாரு அவரு.
ஆமா கதவை சாத்திரா ஹரி, கதவை சாத்து சாமி.
சிவா பாருங்க எவ்வளோ பல்சா உட்காந்தாரு. சரி, எவ்வளோ இன்னைக்கு பர்ச்சேசிங் பர்ச்சேசிங்னு காலையில இருந்து சொல்லிட்டு இருந்தோம் உங்கள்கிட்ட.
ஆமாங்க, ஆமா பர்ச்சேஸ் பண்ணுனா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம காலண்டரு, விநாயகர் முருகர் காலண்டரு.
என்னத்தை தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம் நீங்கள் பார்க்கலாம். நல்லா மங்களகரமா வந்து விநாயகர் இருந்து ஆரம்பிக்கலாம். காலண்டர். ஆமா,
ஆமா ஆமா விநாயகர். அடுத்து வந்து சர்ட்டு வந்து அவங்களுக்கு எடுத்தாங்க.
உக்காந்து.
அன்னைக்கு வந்து நாங்க வந்து பேண்ட் மட்டும் தான் எடுத்துட்டு வந்தோம், சர்ட் எடுக்கல.
இது வந்து சட்டை எடுத்துருவோம்.
அதனால இன்னைக்கு வந்து அவங்களே கூட்டிட்டு போய் சர்ட் எடுத்துட்டு வந்தாங்க.
பிளாக் மாதிரி இருக்கும், டிசைன்
இது வந்து மயில் கலர் மாதிரி.
ஆஹ் மயில் கலர் மாதிரி, பிளாக் கிடையாது.
மயில் கலரா.
நபுரான் சிவா ஹரி வாரி
ஒரு சிவா. அடுத்த சட்டை பாத்தீங்கன்னா விடு பாப்பா.
ஹரி கொஞ்சம் நவருப்பா.
அடுத்த சர்ட்டு பாத்தீங்கன்னா இந்த சர்ட்டு அவங்க எப்பவுமே இது மாதிரிதான்
ஆ,
ஒரு மாதிரி பிளாக் கலர்.
போடுவாங்க. ரொம்ப டார்க்லாம் போட மாட்டாங்க, லைட்டா தான் போடுவாங்க. இறங்க இறங்க, சத்தம் போடக்கூடாது.
இந்த ஃபங்க்ஷன் வச்சாலே இருக்கிற பாக்கெட்ல ரூபாய் காலியாயிட மாட்டேங்குது.
ஆமா.
எவ்வளோ பர்ச்சேசிங் பாருங்க.
ஆமா தலகாணி தான்.
அடுத்தது என்ன வாங்கிட்டு வந்தோம்னா,
அஞ்சு தலகாணி.
ஆமா அடுத்தது வந்து எண்ணெய் எல்லாம் சமையல்காரங்க எழுதி கொடுத்துருந்தாங்களா, அதனால எண்ணெய் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க.
ஆமா,
எண்ணெயே கிட்டத்தட்ட பத்து லிட்டருக்கு பக்கம் வாங்கியாச்சு. அஞ்சு லிட்டருக்கு எண்ணெய் இங்க எல்லாம் பாக்கெட்ல எல்லாம் இந்த ஆயில் ஐட்டம் இது மாதிரி எல்லாம் கேட்டிருந்தாங்க.
எல்லாம் பிடிக்கும், எல்லாம் பிடிக்கும், அதெல்லாம் பிடிக்கும்.
ஆயில் ஐட்டம் இது மாதிரி எல்லாம் கேட்டிருந்தாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஹரி,
அஞ்சு தலகாணி.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு தலகாணி. ஏன்னா எல்லாரும் வந்தாலும் படுக்கிறதுக்கு வேணும் இல்லைங்க, அதனால வந்து பழசெல்லாம் நான் தூக்கி போட்டுட்டேங்க.
ஏங்க
அது ரொம்ப எல்லாம் பழசாயிருச்சா, அதனால இப்போ வந்து எங்க நாலு பேருக்கு நாலு தலகாணி தான் இருக்குதுங்க. நான் பழசை தூக்கி போட்டு நாங்க அந்த புதுசு எடுத்து நாலு பேர் வச்சுக்கிட்டாங்க. இப்ப எல்லாம் வர்றவங்களுக்கு எல்லாம் வேணுங்கிறதுனால இந்த அஞ்சு தலகாணி வாங்கிட்டு வந்தாங்க. நேரு சாமி நேரு சாமி எங்க ஹரி இப்பயே படுத்து சாம்பிள் பாக்குறான். அடுத்து வந்து கால் மேட் வந்து அஞ்சு
ஆமா, அது வந்து கால் வந்து மேட்டு துடைக்கிறது.
கால் மேட் வந்து அஞ்சு வாங்கினாங்க. அஞ்சு நூறு ரூபான்னு சொல்லிட்டு
அவங்களுக்கு தெரியாது. அதனால அது வந்து கால் மேட்டு
என்ன வாங்கிட்டு வந்தான்னு காமிக்கணும் இல்லைங்க, தெரியாதுன்னு இல்லை, எல்லாருக்குமே இது என்னன்னு தெரியும்.
அது வந்து தலைவாணி
அஞ்சு மேட்டு தலகாணி வர அஞ்சு வாங்கினாங்க.
ஆஹ் இது அஞ்சு நூறு ரூபா தலகாணி வர அஞ்சு நூறு ரூபாய்ங்க. அதே போல மேட்டு வந்து அஞ்சு நூறு ரூபாய்ங்க. அதனால வந்து இதை அப்படியே கட்டி வச்சிடலாம்.
அது இப்போ கட்டி அடுத்த ஃபங்க்ஷன் அப்போ எடுத்துக்கலாம்.
ஆமா,
அப்படியெல்லாம் இல்லை. இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து இது வந்து டீ கப்பு, தண்ணி கப்பு, பாயாசத்துக்கு எல்லாத்துக்கும் இதுல கப்பு இருக்குது.
இதெல்லாம் பிரிக்க வேணாம். ஆமா அதெல்லாம் சரி பெட்டி.
இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா பூண்டு வந்து மலை பூண்டு, நாட்டு பூண்டு இதெல்லாம் கேட்டிருந்தாங்க.
அது என்னமோ தனித்தனியா வாங்க சொல்றாங்க அங்க.
ஆமா, மலை பூண்டு தனியா ரெண்டு கிலோ, மா நாட்டு பூண்டு அரை கிலோ மொத்தம். மறுபடியும் எல்லாம் வர்றவங்க எல்லாம் கோபால் பல் பொடிக்குது கேட்பாங்களா பல்லு விளக்குறதுக்கு, அதனால அவங்களுக்கு கோபால் பல் பொடி,
ஆமா
எல்லாத்துக்கும் ப்ரஷ் கொடுக்க முடியாதுங்கிறக்கோசரம் கோபால் பல்பொடி.
கோபால் பல் பொடி பேஸ்ட் வேணுங்கிறவங்க
ஆமா.
ப்ரஷ் இல்லைன்னா எல்லாத்துக்கும் ஒரு ப்ரஷ் வாங்கி கொடுப்பாங்க.
பேஸ்ட் வச்சுக்கோ. ஆமா, பேஸ்ட் வேணுங்கிறவங்க பேஸ்ட் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து திருநீர், குங்குமம் அதானே வீட்லயே இருக்குது. ஆனா வீட்டுல இருக்கிறது கோயிலுக்கு எடுத்துட்டு போலாமா என்னன்னு தெரியல, அதனால வந்து நான் தனியா வாங்கிக்கிட்டேன். இதுல அவ்வளவுதான் இருக்குது.
அச்சோ வைசாமி, அது ஃப்ரெஷ் ஒரு ஒரு சரம் வாங்கியிருந்தா சரியா போயிடும்.
அப்புறம் அந்த பெட்டி எடுத்துரு.
நான் வாங்கினேன் அதுல எதுக்கு சொல்ற மாதிரி கோபால் பல்பொடியே போதும்.
ஆமாங்க, மேக்சிமம் அதுலதான் அதிகம் விளக்குவாங்க.
அங்க பாரு மாமா, அரி வச்சிரு சாமி, வீணா போயிரும்.
இது வந்து எதுக்குன்னு பாத்தீங்கன்னா
இதுலதான் பெரிய பார்சலே இருக்கு. ஐயோ, இது ஐபோன்ல கனெக்ட் பண்றது.
ஏய்
கொண்ட சாமியா, இந்த நான் அவன்கிட்ட இருந்து வா வாங்கிட்டு போய் பத்திரமா வை சாமி.
இது வந்து பாத்தீங்க இது வந்து ஹரி தயவு செஞ்சு கம்முன்று. இது வந்து எதுக்குன்னு பாத்தீங்கன்னா சூடம், சூடம் பாக்கெட்டு, ஆ ராஜாஸ்ரீ கற்பூரம்.
சூடாது என்ன ராஜாவா என்ன
இது வந்து சூடங்க வீட்டுக்கும் கோயிலுக்கும் கொண்டு போறதுக்கு.
உக்காருப்பா
இது வந்து நவரு ஹரி, நவரு ஹரி,
அப்படியே கொட்டுக்க, இதா கொட்டி எடுத்துக்கட்ட, அப்பதான் பாக்க நல்லா இருக்கும்.
உக்காருப்பா.
நவரு நவரு.
ஹரி நவரு, ஹரி நவருப்பா.
நான் சாக்லேட்டை பார்த்துட்டானுங்க.
அவன் தட்டுறான், உட்காந்து பொறுத்து தட்டுறான்.
இது வந்து காது குத்துக்கு சாக்லேட் வேணும் இல்லைங்க, அதனால வந்து சாக்லேட்டு இது கல்கண்டும் வாங்கிட்டு வந்தேங்க.
நாரு சாமி.
எதுக்கும் சப்போஸ் கேட்டாங்கன்னா நம்ம அந்நேரத்துக்கு போய் வாங்க முடியாது இல்ல, நம்ம வந்து நாலு மணிக்குள்ள வீட்டை விட்டு கிளம்பிடணும். அதனால சரி அந்நேரத்துக்கு ஓடி வாங்கிட்டு இருக்கணும் அப்படின்னு இது ரெண்டு. அப்புறம் பாத்தீங்கன்னா பாக்கு எல்லாம் சாப்பிட்டு வெத்தலை பாக்கு போடுவாங்க இல்லைங்க, அதனால பாக்கு வந்து வாங்கிக்கிட்டேங்க. இதுல வந்து இரநூறு பீஸ் இருக்குமாமாங்க, அதனால எக்ஸ்ட்ரா இது எதுக்கும் ஒரு பாக்கெட் சின்னது வாங்கினேங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம பொங்க வைக்கிறதுக்கு ரெண்டு பொங்க வைக்கணுங்க. ஒண்ணு வந்து சக்கரை பொங்கலுக்கு, இது வந்து வெள்ளை பொங்கலுக்கு. அதனால தனித்தனியா வாங்கிக்கிட்டேன். நெய் நெய் வந்து நூறு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஏலக்காய், முந்திரி, திராட்சை எல்லாம் பொங்க வைக்கிறதுக்காக எல்லாம் தனித்தனியா வாங்கிக்கிட்டேங்க.
அது என்னது சோப்பா? சந்தூர் சோப்பா? சரிப்பா.
அடுத்தது பேஸ்ட் பாருங்க, சில பேர் பேஸ்ட் கேட்பாங்கல்ல, வீட்லயும் தீந்துருச்சு.
சாப்பிடாது.
அதனால நாங்க எப்பவுமே வந்து இதான் யூஸ் பண்ணுவோம். அதனால வந்து சேர்த்து வாங்கிட்டோம்னா வர்றவங்களும் யூஸ் பண்ணிப்பாங்க, நமக்கும் யூஸ் ஆகிக்கும்ல. அதனால வந்து இதுல ரெண்டு.
ரெண்டு சோப்பா?
அப்புறம் வந்து ப்ரூ காப்பி தூள், ப்ரூ சன்ரைஸ் கேட்டோம், சன்ரைஸ் இல்லையாமன், அதனால ப்ரூ தான் இருந்துச்சு, ப்ரூ காப்பி தூள். இது வந்து வீட்டுக்குங்க, இது எல்லாமே வீட்டுக்கு.
ஆமா
த்ரீ ரோசஸ் வாங்கினேன் டீ. ஏன்னா வந்தானா எல்லாம் டீ போடணும், சனிக்கிழமைக்கு எல்லாரும் வந்துருவாங்க, வர்றவங்களுக்கு அப்புறம் டீ காஃபி வைக்கிறதுக்கு, அதனால வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தேன்.
இது சாம்பார் தூளுங்க. இது எல்லாமே இந்த பெட்டி எல்லாமே வீட்டுக்கு தாங்க. மஞ்சத்தூள், அப்புறம் இது வந்து பெருங்காய கட்டி வீட்டுல தீந்துருச்சுங்க, அதனால வாங்கிட்டு வந்தேன். இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த சோப்பு வாங்கினதுக்கு ஃப்ரீயாட்டுக்கு கம்போர்ட்டு.
ஓ நானே பேருங்க
ஹரிங்க எடுத்துருவா, இங்க எடுத்துருவா.
சாமி வைய.
சந்தூர் சோப்பு.
சந்தூர் சோப்புங்க, அதுல ரெண்டு. இப்ப நம்ம வாங்கிட்டு வந்த பொருள் அவ்வளவுதாங்க. அங்க மேல இருக்குது பாருங்க பெரிய மூட்டை, அது எல்லாமே சமையல்காரர் எழுதி கொடுத்ததுதாங்க.
ஆமா, அதெல்லாம் அன்பாக்ஸ் பண்ண
அத வந்து பிரிக்க முடியாது.
அது எல்லாமே நம்ம தேவையில்லை, ஏன்னா அது வந்து அவங்க லிஸ்ட் கொடுத்தது அப்படியே அவங்க வந்து அந்த என்ன ஊசி வச்சு தைச்சிட்டாங்க.
ஆமா,
ஆமா, கோயில்ல கொண்டு போய் கொடுத்துடலாம்.
அதனால அதை அப்படியே நம்ம கோயிலுக்கு எடுத்துட்டு போனா சரிங்க. இது எல்லாமே இது எல்லாமே கோயிலுக்கு அங்க கொண்டு போறதுதாங்க.
ஆமா
இதுல எண்ணெய் ஐட்டம் மட்டும்தான் இப்ப கீழே இருக்குது.
ஆமா
அவ்வளோதாங்க. இந்த இந்த விளாக் இதோட முடிஞ்சுச்சு. நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு மட்டும் போகாத, லைக் போடுறதுக்கு பதில் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டினீங்கன்னா கொஞ்சம் மன திருப்தியாக இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க. சப்ஸ்கிரைப் இறங்கி.
ஆமா. நான் ஏன் வெட்டியா உட்காந்துருக்கேன்?
மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் சும்மா அவ கூட உட்காந்துருக்கேன். அப்புறம் இந்த விளாக் கண்டிப்பா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அங்க கொஞ்ச நேரம் திருப்பி
அண்ணன் வீடியோவில் வர மாட்டேங்கிறாரு கொஞ்சம் ஏன்னு பார்த்தா உடம்பு சரியில்லாமல் இருக்காரு.
அவங்களுக்கு உடம்பு சரியில்லை,
அதனால
அவங்களுக்கு ஃபேன் ஓடங்காட்டி குளிர்தாட்டுக்கு. ட்ரிப் இறக்கிட்டு வந்தோமா, ட்ரிப் இறக்கிட்டு வந்தோம், அதனால கொஞ்சம் குளிர் மாட்டுக்கு.
அதான் அவர் துண்டை போட்டுக்கிட்டாரு மேலே.
நாங்கள் வேற ஃபேன் கொசு கடிக்குன்னு ஃபேன் போட்டிருக்கிறோம், அதனால இவங்க போத்தி உட்காந்துக்கிட்டாங்க.
கதவை இப்படி திறந்து திறந்து போட்டா
இறங்கு சாமி. ஆ ஆ உனக்கும் குளிர் தான், சட்டை போட்டுறோம்.
இந்த விளாக் இதோட முடிஞ்சிச்சுன்னு சொல்லிருங்க.
சொல்லுங்கதா.
ஆ இந்த விழாக்கு இதோட முடிஞ்சிருச்சு. பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அவ்வளோதான்,
ஆமா,
அவ்வளோதான்.
ஃப்ளூவன்சி வந்து
ஏதோ நாங்க போடுற.
எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி போடுறேன்.
ஆமா, அவ தெரிஞ்ச மாதிரி போடுவா.
நல்லா இருக்கா நீங்க தான் சொல்லணும். கொசு பாருங்க, கொசு நிறைய வருது.
ஆமா.
அவ்வளோதான். பாய்ங்க.
ம், பாய்ங்க.
ஆ பாய்.
பாய்.
ஹரி நீ சொல்லு. ஹாய்.